சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாக உள்ள படம்தான் கூலி. இந்த படத்தில் பல மொழி நடிகர்கள் பட்டாளமே நடித்திருப்பது ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் இந்த படத்தின் ட்ரெய்லர் ஆகஸ்ட் இரண்டாம் தேதியும் மேலும் திரைப்படம் திரையரங்குகளில் பதினாலாம் தேதியும் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. மேலும் படத்தின் பிரம்மாண்ட விளம்பர நிகழ்ச்சி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள நிலையில் இதற்கான ஏற்பாடுகளும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து இந்த விழாவில் மிக குறைந்த பிரபலங்களை கலந்து கொள்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் கூலி விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள டி ராஜேந்தரை அழைத்ததாகவும் அதற்கு அவர் அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கேட்டதாகவும் ஒரு வதந்தி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ஆனால் இந்த வதந்தியை டி ராஜேந்திரர் தரப்பினர் கடுமையாக மறுத்து வரும் நிலையில் டி ராஜேந்திரர் பணம் கேட்பவர் அல்ல, அவர் பணம் கேட்டதாக கூறப்படும் தகவல் ஆதாரமற்றது என்றும் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இந்த வதந்தி கூலி படத்தின் வெளியீட்டுக்கு முன்னதாக ரசிகர்கள் மற்றும் திரையுலக வட்டாரத்தில் ஒருவித பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளதாகவும் கூறப்படுகிறது.